ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் கூட நாம் பேதுரு எழுதினதான நிருபத்திலே முதலாம் நிருபத்தை காண இருக்கிறோம். வேதத்திலே பேதுரு எழுதின நிருபங்கள் இரண்டு காணப்படுகிறது. இதை இயேசுவின் சீஷனாகிய பேதுரு எழுதினார். ஏறக்குறைய கிபி 62 முதல் 64 வரையிலான வருட காலங்களிலே அவர் எழுதியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பேதுரு இந்த நிருபங்களை எழுதியதான நோக்கமாக நாம் பார்க்கும் பொழுது, அவர் பொந்து, கலாத்தியா, கப்பதோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறி இருக்கிறவர்களாக இருக்கிறதான ஜனங்களுக்கு எழுதியிருக்கிறதை நாம் காண முடிகிறது. ஏன் எழுதினார் என்று சொன்னால், அன்றைய சூழ்நிலைமையிலே சபையானது உபத்திரவத்திற்குள்ளாக பட்டிருந்தது. ரோம பேரரசனாகிய நீரோ என்பவனுடைய காலத்திலே மிகவும் உபத்திரவப்பட்டதான சூழ்நிலையிலே கிறிஸ்தவர்கள் காணப்பட்டார்கள். அவர்களுக்கு உபதேசத்தை குறித்ததான சரியான தெளிவை வழங்கும்படியாக பேதுரு இந்த நிருபங்களை எழுதுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த முதலாம் அதிகாரத்திலே நாம் முதல் 5 வசனங்களை வாசித்து பார்க்கிறதான வேளையிலேயும் கூட பேதுரு அவர்களை பார்த்து இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக பரதேசிகள் என்று அவர்களை அழைக்கிறதை நாம் காண முடியும். இரண்டாம் வசனத்திலே பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவிப்பின்படியே ஆவியானவரின் பிரசன்னமாகுதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது என்று சொல்லி அவர் கூறுகிறார். இது மாத்திரமல்ல, பரதேசிகள் என்று கூறுகிறதான வேளையிலே இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனை விசுவாசிக்கிறதுனாலே நாம் மறுபடியுமாக அவருக்குள்ளாக பிறந்திருக்கிறதான ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் என்று கூறுகிறார். அதே போல நாம் கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற அந்த சுதந்திரம் நமக்கு பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக பேதுரு கூறுகிறார். 6ஆம் வசனம் முதல் 9ஆம் வசனத்திலான பகுதிகளை நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் எப்படியாக சோதிக்கப்படுகிறார்கள் என்பதான காரியங்களை கூறுகிறார். அழிந்து போகிற பொன் அக்னியிலே சோதிக்கப்படுகிறது போல அதிக விலையேற பெற்றதா இருக்கிற நம்முடைய விசுவாசமும் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நமக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டாக இது காணப்படும் என்று அவர் கூறுகிறார். இப்படிப்பட்டதான விசுவாசத்தை நமக்கு தேவனுடைய கிருபையினாலே பெறப்பட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளும் கூட இந்த இரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள் என்று பேதுரு கூறுகிறார். ஆகையால் நாம் நம்முடைய மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படும் கிருபையின் மேல் பூர்ண நம்பிக்கையுள்ளவர்களாக காத்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஏன் அப்படி செய்ய வேண்டுமாம்? நாம் அறியாமையில் கொண்டிருந்த இச்சைகளின்படி நடவாமல் பரிசுத்தத்தோடு தேவனை தொழுது கொள்ள வேண்டும். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அதனாலே நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக காணப்பட்டோம் என்று சொன்னால் நம்முடைய மாம்சத்தின்படி நடவாமல் பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதாக அவர் கூறுகிறார். அதற்கு உதாரணமாக மாம்சம் எல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமை எல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உதிர்ந்து அதன் பூவும் உதிரும், ஆனால் கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்படுகிற வசனம் இதுவே என்று கூறுகிறார். இரண்டாம் அதிகாரத்திலேயும் கூட இப்படி இருக்க சகல துர்க்குணத்தையும் கபடத்தையும் வஞ்சகங்களையும் நாம் ஒழித்துவிட்டு வளரும்படிக்கு புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருக்க வேண்டும். அது மாத்திரம் அல்ல, மனுஷரால் தள்ளப்பட்டதும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நாங்கள் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறோம். அதனாலே விசுவாசிக்கிற நமக்கு அது விலையேறப்பட்டது. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக காணப்படுகிறவர்களுக்கு அந்த கல் இடறலுக்கு ஏதுவான கல்லாக காணப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படியாக அந்த இயேசு கிறிஸ்து என்னும் கல் நமக்கு விலையேற பெற்றதாகவும் கீழ்ப்படியாதவர்களுக்கோ அது இடறலுக்கு ஏதுவானதாகவும் காணப்படுகிறது என்று பேதுரு கூறுகிறார். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாகவும் இருக்கிறீர்கள் என்று பேதுரு கூறுகிறார். முன்னே அந்நியராக பரதேசிகளாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு புறம்பானவர்களாக காணப்பட்டோம். இப்பொழுதோ நாம் அவருடைய பிள்ளைகளாக காணப்படுகிறோம். இது அவருடைய இரக்கத்தினாலே உண்டானதாக நாம் பார்க்கிறோம் என்று கூறுகிறதான பேதுரு, மனுஷருடைய கட்டளைகள் யாவத்திற்கும் கர்த்தர் நிமித்தமாக கீழ்ப்படிய வேண்டும், மேலான அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவன் நன்மை செய்கிறவனாக இருந்தாலும் தீமை செய்கிறவனாக காணப்பட்டாலும் அவனுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று பேதுரு கூறுகிறார். தொடர்ந்து வேலைக்காரரும் எப்படியாக எஜமான்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எப்படியாக கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி பேதுரு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் மேல் இருக்கிற பற்றினால் ஒருவன் அநியாயமாக பாடுபட வேண்டியதாக உபத்திரவப்பட வேண்டியதாக காணப்பட்டால் அது நல்லது. நாம் குற்றம் செய்வதனாலே பாடுபடுவதை பார்க்கிலும் நன்மை செய்து பாடுபடும் பொழுது அது தேவனுக்கு முன்பாக பிரதியாக இருக்கும் என்று பேதுரு கூறுகிறார். இப்படிப்பட்ட காரியங்களுக்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவும் கூட நமக்காக பாடுபட்டது மாத்திரமல்லாமல் நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேலே சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம் என்பதாக பேதுரு கூறுகிறார்.
மூன்றாம் அதிகாரத்தை துவக்கும் பொழுது மனைவிகள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாத கணவன்மார்களாக காணப்பட்டால் மனைவிமாருடைய பயபக்தியான கற்புள்ள நடக்கையை பார்த்து போதனையின்றி அவர்கள் தேவனிடத்திலே ஆதாயப்படுத்தப்படுவார்கள் என்பதாக பேதுரு கூறுகிறார். மாத்திரமல்ல, ஸ்திரீகள் எப்படியாக மயிரை பின்ன வேண்டும், எப்படிப்பட்டதான ஆபரணங்களை அணிய வேண்டும், வஸ்திரங்களை உடுத்த வேண்டும், அலங்கரிப்பு எப்படிப்பட்டதான காணப்பட வேண்டும் என்பதான பலவிதமான ஆலோசனைகள் பேதுரு கூறுகிறதை நாம் காண முடியும். வெளிப்படையான அலங்காரத்தை பார்க்கிலும் புருஷருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக மனைவிமார்களுக்கு அவர் ஆலோசனை கூறுகிறார். இதற்கு உதாரணமாக சாராள் எப்படி ஆபிரகாமை ஆண்டவனே என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள் என்பதாக அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல புருஷர்களும் கூட மனைவியானவள் பலவீனமான பாண்டமாக இருக்கிறதுனாலே நம்முடைய ஜெபத்திற்கு தடை வராதபடிக்கு விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து அவர்களோடே கூட நாம் நித்திய ஜீவனின் கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளபடியாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்ய வேண்டும் என்று பேதுரு கூறுகிறார். தீமையான காரியங்கள், பொல்லாப்பானவைகளை விட்டு விலக வேண்டும், நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர வேண்டும் என்று ஆலோசனை கூறுகிறதான பேதுரு, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது, தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்கிறது என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட நீதி நிமித்தம் நாம் பாடுபட்டால் பாக்கியவான்களாக இருக்கிறோம். ஒருவேளை நம்மை ஒருவர் பயமுறுத்தினால் அதற்கு நாம் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தராகிய தேவனை நம்முடைய இருதயத்திலே பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று பேதுரு ஆலோசனை கூறுகிறார். கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்திலே சேர்க்கும்படி அநீதியுள்ளவராக அவர் நம்முடைய பாவங்களின் நிமித்தம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அதற்கு ஒப்பனையானதுதான் ஞானஸ்நானம். மாம்ச அழுக்கை நீக்கி தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையை நமக்கு ஏற்படுத்தி நாமும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறும்படியாக நம்மை ரட்சிக்கிறதாக காணப்படுகிறது. அந்த இயேசு இப்பொழுது பரலோகத்திலே பிதாவின் வலது பாரசத்திலே வீற்றிருக்கிறார். தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. நான்காம் அதிகாரத்தில் வரும் பொழுது, இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ள வேண்டும் என்பதாக பேதுரு வலியுறுத்துகிறார்.
மாம்சத்தின்படி பாடுபடாமல் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவிக்குரியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படிக்கு இந்த சுவிசேஷம் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது என்று பேதுரு கூறுகிறார். ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாக இருக்கிறது. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ணுவதிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று பேதுரு வலியுறுத்துகிறார். தொடர்ந்து நாம் முறுமுறுப்பில்லாதவர்களாக காணப்பட வேண்டும், அன்பிலே வளர்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக பேதுரு அறிவுரைகளை கூறுகிறார். கிறிஸ்துவானவர் வெளிப்படும் பொழுது நாம் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நாம் பங்காளிகளானதினாலே சந்தோஷப்பட வேண்டும் என்றும் பேதுரு கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். தீமையான காரியங்களுக்காக பாடுபடுவதை பார்க்கிலும் ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்று பேதுரு கூறுகிறார். நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்கும் காலமாயிருக்கிறது. முந்தி நம்மிடத்தில் அது துவக்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்ற கேள்வியை எழுப்புகிறவர், நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி உள்ளவனும் பாவியானவனும் எங்கே நிற்பான்? ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாக தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தராகிய தேவனிடத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று பேதுரு கேட்டுக்கொள்கிறார். தொடர்ந்து நாம் 5ஆம் அதிகாரத்திற்குள்ளாக போகும் பொழுது, மேய்ப்பனானவன் தம்முடைய மந்தையை மேய்த்து கட்டாயமாக அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்ய வேண்டும் என்று அறிவுரை வழங்குகிறார். அப்படி செய்யும் பொழுது பிரதான ஆசாரியனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை நமக்கு தருவார் என்று பவுல் நமக்கு நினைப்பூட்டுகிறார். 6ஆம் வசனத்திலேயும் கூட, ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக விழித்திருங்கள். உங்கள் எதிராளியான பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்திலே உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி இருக்கிறது என்று அறிந்திருக்கிறீர்களே என்று சில காரியங்களை குறித்து அறிவுரை கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படியாக கூறுகிறதான பேதுரு அவர்களுக்கு வாழ்த்துதல்களை கூறி நிருபத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறார். பாபிலோனில் உள்ள சபையும் மார்க்கும் கூட உங்களுக்கு வாழ்த்துதல்கள் கூறுகிறார்கள். ஒருவர் ஒருவர் அன்பின் முத்தங்களாலே வாழ்த்துதல் செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு சமாதானம் கூறி அவர் இந்த நிருபத்தை முடிக்கிறதை நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, பேதுரு எழுதினதான இந்த முதல் நிருபத்திலே நாம் பார்க்கும் பொழுது எப்படியாக பேதுரு அவர்களுக்கு ஆலோசனைகளை கூறுகிறார், அவர்கள் படுகிற உபத்திரவங்களிலே ஆலோசனைகளை கூறுகிறார், அவர்கள் தேவனிலே வளர்வதிலே ஆலோசனைகளை கூறுகிறார், நீங்கள் யாரை பின்பற்றப் போகிறீர்கள் என்பதிலே ஆலோசனைகளை கூறுகிறார். மாத்திரமல்ல, கீழ்ப்படுகிறதிலே மனைவிகள் புருஷருக்கு கீழ்ப்படிய வேண்டும், புருஷர்கள் மனைவிகளை எப்படியாக நடத்த வேண்டும், வேலைக்காரர் எஜமான்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற காரியங்களை அவர் வலியுறுத்துகிறதை நாம் காண முடிகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் தேவனுக்குள்ளாக நல்ல ஒரு பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் என்று கூறுகிறவர் 5ஆம் அதிகாரத்திலே ஊழியம் செய்கிறவர்கள் எப்படிப்பட்டதான காரியங்களின் நிமித்தம் ஊழியம் செய்ய வேண்டும், எதற்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று கூறி பிசாசானவனுக்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக எதிர்த்து நிற்க வேண்டும் என்று அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் யாவும் நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.